ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உடல் ஆரோக்கியத்தில் பல்வேறு நன்மைகளை தரக்கூடிய செடியாக கற்றாழை இருந்து வருவது அனைவருக்கும் தெரியும். உடலை குளிர்ச்சிப்படுத்துவது முதல் சருமத்தை பொலிவாக்குவது வரை பல்வேறு நன்மைகளை தரும் கற்றாழையில் நேர்மறை ஆற்றலும் எக்கச்சக்கமாக நிறைந்திருப்பதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகவும் வாழ்க்கையிலும் நிலையான மகிழ்ச்சியை பெறுவதற்கும் கற்றாழையை பலரும் வளர்க்கிறார்கள். கற்றாழை வீட்டில் வளர்ப்பதால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி வாஸ்து நிபுணர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். பொருளாதார பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு நன்மை தரும் செடியாக கற்றாழை இருக்கிறது. வீட்டின் பால்கனி அல்லது தோட்டத்தில் கற்றாழை வைத்தால் லாபம் கொட்டோ கொட்டோ என கொட்டும் என கூறும் வாஸ்து நிபுணர்கள் கடின உழைப்பை வெளிப்படுத்துவோருக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும் எனவும் தெரிவிக்கிறார்கள். அதேபோல் காதல் உறவில் அடிக்கடி பிரச்சனை ஏற்படுவதை தடுக்க வீட்டில் கற்றாழை செடி வளர்த்தால் உரிய பலனை பெறலாம். திருமண உறவை வலுப்படுத்தும் தன்மை கற்றாழைக்கு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. வீட்டில் எப்போதும் பரபரப்பும் சச்சரவுகளும் ஏற்படுகிறதா? கவலை வேண்டாம். உங்களது வீட்டில் கற்றாழை செடியை வைத்தால் நேர்மறையான ஆற்றல் தானாக குடும்பத்தினரிடம் வந்து சேரும் என்கிறார்கள் வாஸ்து நிபுணர்கள். வாஸ்துபடி வீட்டின் மேற்கு பகுதியில் கற்றாழையை வைத்தால் நல்ல பலனை பெறலாம். கிழக்கு வடகிழக்கு திசையில் வளர்த்து வர மன அமைதியை அதிகரிக்கும். வீட்டின் மேற்கு திசையில் கற்றாழை செடியை வளர்த்தால் வேலையில் முன்னேற்றமும் பதவி உயர்வும் பண வருமானமும் அதிகரிக்கும் எனவும் கூறுகிறார்கள். வடமேற்கு பகுதியில் கற்றாழை செடியை தப்பி தவறி கூட வைக்கக்கூடாது. இதனால் எவ்வித நன்மையும் கிடைக்கப் போவதில்லை எனவும் மாறாக பல்வேறு புதிய பிரச்சனைகளால் அவதிப்பட நேரிடும் எனவும் கூறப்படுகிறது. பண வருமானம் அதிகரிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் கற்றாழை செடியை வளர்க்க வேண்டும். வீட்டு வாசல், பால்கனி எங்கு வேண்டுமானாலும் கற்றாழையை தொட்டில் வைத்து வளர்க்கலாம். பரிகாரத்துக்காக வளர்க்கும் கற்றாழை செடியை வெட்டக்கூடாது. கற்றாழை செடிக்கு தண்ணீர் ஊற்றும் போது குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ள வேண்டும். வாரந்தோறும் புதன்கிழமைகளில் ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீர் எடுத்து சிறிதளவு சோம்பு, சர்க்கரை, ஒரு ஏலக்காய் ஆகியவற்றை போட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டும். மறுநாளில் குளித்துவிட்டு பூஜை அறையில் வைத்திருக்கும் அந்த தண்ணீரை கொண்டு போய் கற்றாழை செடிக்கு ஊற்ற வேண்டும். இந்த பரிகாரத்தை தொடர்ச்சியாக செய்து வர பண வரவானது அதிகரிக்கும். அதேபோல் கடனாக கொடுத்த பணமும் வந்து சேரும் என கூறப்படுகிறது.